ஜெம்சியின் குடும்ப உறவுகளா, நம்ம வந்த இடத்துல ஒரு வண்டி டெஸ்ட் டிரைவ் போக போகுது. ஸோ இப்போ அதில் தான் நம்ம உட்காந்து உங்களுக்காக ஒரு வீடியோ போடுறோம், பாருங்கள். Now test drive. இதுக்கு என்னென்ன வேலை செஞ்சது இந்த வண்டிக்கு?
ஃபுல் இன்ஜின் வேலை.
ஃபுல் இன்ஜின் வேலையா? ஃபுல்லாக செஞ்சுருக்கா?
ஃபுல்லாக செஞ்சிருக்கு.
எவ்வளோ ஆச்சு?
35.
35,000. மாடல், வண்டி மாடல் என்னது?
மாடலு
ஹூண்டாய்
ஐயோ
இயான் 2014ஆ? 14 மாடலுக்கு 35,000 ரூபா தான் ஆயிருக்கு, தெரிஞ்சுக்கங்க. ஸோ வண்டி நீட்டாக வச்சுருக்காங்க. திருச்சூர் வண்டி. நீங்கள் எந்த ஒரு திருச்சூரா? பாலக்காடுக்காரர், ஆனால் திருச்சூர் வண்டி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஊரில் எப்படி நான் மெட்ராஸ் வண்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, பொள்ளாச்சியில் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ டெஸ்ட் டிரைவ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தான் முத முதல்ல ஓட்டுதாட்டா?
മാത്രമല്ല, ஃபஸ்ட்டு டிரைவ்.
ஃபஸ்ட்டு டிரைவ் இப்போ தான்.
എഞ്ചിൻ പണി കഴിഞ്ഞ് ஃபஸ்ட்டு டிரைவ்.
இன்ஜின் மாட்டி எடுத்து ஃபஸ்ட்டு டிரைவ் போகுது, பார்த்துக்குங்க. புது வண்டி மாதிரி இருக்குது. ஆ, நானும் பெல்ட் போடணுமா?
பெல்ட் போடணும்.
ஐயோ, இந்த கேரளாக்குள்ளே இது ஒரு பிரச்சனை, பெல்ட் போடலைன்னா பிடிச்சி ஃபைனை போட்டு விட்ருவாங்க. லைவ் கட் பண்ண முடியாது, அப்படியே மாற்றிக்குவோம். ஃபஸ்ட்டு டிரைவ் மக்களை.
இது லைவ் தனியா?
லைவ்ல நான் எடிட் பண்ணி போட மாட்டேன், ஒரே ஷாட் தான். ஸோ பைபாஸில் சும்மா தெறிக்க விடுது. அப்படியே வெளியே கொஞ்சம் பார்த்துக்கலாங்களா? பாலக்காடு பாலக்காடு. புரியல, என்னது?
அழகா இருக்கும் பாலக்காடு.
ஆ, பாலக்காடு எங்களுது தானே முதல்ல வாங்கிட்டீங்கல்ல கன்னியாகுமரியை கொடுத்துட்டு. பாலக்காடு எங்களுது முதல்ல, அதனாலதான் அழகா இருக்கு. Once upon a time Palakkad தமிழ்நாடோடது. காமராஜர் தான் காலத்தில் மாற்றி கொடுத்தாங்க, அவர் கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படியே இந்த வண்டி ஓனரையும் பார்த்துருவோமா? பார்த்துக்குங்க, ஹாய் சொல்லுங்க. ஓகே, மேம்பாலத்தில் வளைவு பாதையில் இறங்குது, பார்த்துக்குங்க. ஸோ எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு பார்த்துருவோங்களா? 80. ஃபர்ஸ்ட் டிரைவ், டெஸ்ட் டிரைவ் 60 to 70, 80 போகுது. ஓகே, காற்றுல சரியாக கேட்காது, ரெண்டாவது நான் அப்புறமா டப் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி வச்சா கரெக்டாக இருக்குமா? ஓகே. எழில்மிகு பாலக்காடு நடைபாலம். இன்ஜினுடைய இது பார்த்துக்கலாம்.
எவ்வளோ தூரம் போக போகுது?
கொஞ்சம் தூரம் போகலாம்.
ஆ?
കുറച്ചൊരു
புதுசாக வேலை செஞ்சு இவ்வளோ வேகம் போகலாமா?
டெஸ்ட் டிரைவிங் மட்டும்.
ஓஹோ, அப்புறமெல்லாம் இவ்வளோ வேகம் ஓட்டக்கூடாது.
இருக்கணும்.
அப்புறம் கம்மியாக ஓட்டணும். இவர் தான் சீஃப் மெக்கானிக், பார்த்துக்குங்க. அண்ணன் பேர் என்னதான்?
ஷாபு.
ஷாபு, திருச்சூர்காரரு, சீஃப் மெக்கானிக். அதாவது இங்கே ஹெட் ஆஃப் the mechanic இவர் தான். எல்லாம் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி இப்போ நம்ம கிட்ட வேலை செஞ்சு இவர் தான் ஃபைனலாக எல்லாம் செட்டிங் போட்டு கொடுக்க போகிறாரு. ஓடுறது 80 தான் போகுது. 100எல்லாம் போகக்கூடாது.
நூறெல்லாம் போகக்கூடாது, 60க்குள்ள.
60க்குள்ளே டெஸ்ட் பண்ணணும். போர் பண்ணுச்சா இல்லை?
போர் பண்ணி.
புதுசு இறக்கி போர் பண்ணியிருக்கா?
புதுசு பண்ணி போர் பண்ணி பிஸ்டன் சிலிண்டரൊക്കെ മാറ്റി இருக்கு.
பிஸ்டனு சிலிண்டர் எல்லாம் மாற்றி போட்டு இன்ன விலை 35 ரூபா தான்.
15 ரூபா.
எங்கள் ஊரில் 60 ரூபாய்க்கு போட்டு லேப்பிருப்பாங்க. எங்கள் ஏரியாவில் இதே பண்ணுறதுக்கு 60 ரூபா வரும். 35னா குறைஞ்சது 10 ரூபா 15 ரூபா வித்தியாசம் வரும் இங்கத்துக்கும் அங்கேயும். காஸ்ட்டை சொல்கிறது தான், அதுக்காக எங்காளுக்கு அதிகமாக வாங்குறாங்கன்னு சொல்ல, அதை தெளிவாக புரிஞ்சுங்க. அங்கே அவ்வளோ விலையாகுது, இங்கே இவ்வளவு கம்மியாகுது. ஓகே, இப்போ முதல்ல இன்ஜின் வேலை செஞ்சு இன்ஜின் ஓனரோடு நம்மளும் சேர்ந்து போயிட்டுருக்குறோம். ஹெட்டு வேலை செஞ்சு GEMC, GEMC,
EMC.
G G G for Guru, E for electronics, okay, M for multimedia, C for creations. மொதல் 4 லெட்டர் டைப் பண்ணி சர்ச் அடிங்க, வேறு எதுவும் பார்க்காதீங்க. இப்போ ஒரு லைவ் போட்டிருக்குமே, இதோ பார்த்தீங்களா, ஊர் பேரெல்லாம் தெளிவாக இருக்குது, பார்த்துங்க. திருச்சூர், பாலக்காடு, பொள்ளாச்சி தெரியுதா நம்ம ஏரியா. ஸோ இப்போ மறுபடியும் அங்கே போனால் வந்துருச்சா?
ടാങ്ക് எந்த சைடா?
அதே தான், அதே தான்.
ടാങ്ക് எந்த சைடா?
டேங்க் எந்த சைடு?
ആ സൈഡ് ലെഫ്റ്റ്.
ലെഫ്റ്റ് സൈഡാ?
லெஃப்ட்னா ஏன் சைடு? ஆ, பெட்ரோலா அது?
പെട്രോൾ.
மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்?
അവിടെ ഒരു 300 അടിച്ചാൽ പോരെ?
ഓ.
மைலேஜ் எவ்வளோ கிடைக்கிறதுக்கு?
അത്
മൈലേജ് கிடைக்கும்.
300. மைலேஜ் எவ்வளோ?
മൈലേജ് ഒരു 22.
22, 20, 22 கிடைக்கும்.
22 கிடைக்கும். நீங்கள் புதுசாக வாங்கினதா வண்டி?
ആ, നമ്മ സെക്കൻഡ്, ആ പുതുസാ, നമ്മ സെക്കൻഡ് ഓണർക്ക്
ஆஹா.
വാങ്ങിയിട്ട്.
இல்லை இல்லை, நான் கேட்கறது நீங்கள் தான் புதுசாக வண்டி வாங்குனீங்களா, இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்குனீங்களா?
வெரி செகண்ட் ஓனர். வெரி செகண்ட்.
இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கினிருக்கீங்க.
Very second owner.
Second owner, name transfer பண்ணியாச்சு?
பண்ணியாச்சு, பண்ணியாச்சு.
உங்கள் பேரில் தான் இருக்கா வண்டி?
അല്ല, என் மாமாவோட பேரு.
மாமா பேரில் தான் இருக்கு.
இவ ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்ட்.
உங்கள் ஃப்ரெண்டு எடுத்துக்குவோம். மாமா பேரில் இருக்கு.
வண்டியெல்லாம் மாமாவுதா?
ஆ, மாமாவோட வண்டி தானே. மாமா இங்க இல்லை, கல்ஃப்.
கல்ஃபில் இருக்குது. பார்த்தீங்களா வேலையை? மாமன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டியது, நீங்கள் எடுத்து ஓட்டிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. கல்ஃபில் இருக்காரு. என்ன விலைக்கு வாங்குச்சு?
வண்டி வாங்குறது 1.30.
1.30, 2014, 1.30. இப்போ 300 ரூபாய்க்கு அடிச்சா பத்துமா?
പത്താ നമുക്ക്.
பாக்கி போக படிக்கும்.
ഇപ്പൊ നമുക്ക് ടെസ്റ്റ് ഡ്രൈവ് ഇത് പോതും.
டெஸ்ட் டிரைவ்.
இப்போ எடுத்துட்டு தானே போக போறாரு, இல்லையா? வண்டி இப்போ எடுத்துட்டு
எடுத்துடுக்கு தான் போகணும், ஒர்க் ஷாப்புக்கு தான் போகணும் இப்போ.
அல்ல இல்ல, அப்ப வீட்டுக்கு போகலையா? நான் வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போல.
அப்புறம் ஜாஸ்தி இனி பெட்ரோல் அடிக்கும்.
அதை தான் கேட்டேன். அது அப்போ ஒட்டுக்கா இப்பவே அடிக்கலாம்லன்னு கேட்டது.
இப்போ இல்ல.
ஆ, வரணும்.
வரணும், பைசா கேஷ் வரணும்.
கேஷ் ஜிபேல வரணும்.
ஜிபே வரணும்.
ஓகே ஓகே. கல்ஃப்ல இருந்து வருதோ?
ஆ, கல்ஃப்.
கல்ஃப்ல இருந்து வருது. மாமாக்காக மாப்பிள்ளை வந்திருக்காரு. ஆ? மாப்பிள்ளை தானே?
ஆமா.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாப்பிள்ளை.
நீங்க என்ன ஊருங்க?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சிக்கு அந்த பக்கம் வேட்டைக்காரன் புதூர், ஆனைமலை, டாப் ஸ்லிப்.
ஆ, ஆனைமலை இல்ல?
தெரியும் தெரியும்.
ஆனைமலை கேள்விப்பட்டிருக்கா?
ஆ.
கேள்விப்பட்டிருக்கு.
டாப் ஸ்லிப். இப்போ அது தாலுக்கா ஆயிடுச்சு. முதல்ல பொள்ளாச்சி தாலுக்கா, இப்போ ஆனைமலை தாலுக்கா. பாலக்காடு பார்த்தீங்களா? மேக மூட்டமாக இருக்குதா? வயலெல்லாம் இருக்குது மக்களே. இங்கே பார்த்துக்க, வயல் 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 வயல். ஸோ டெஸ்ட் டிரைவு 10 நிமிஷம் ஆயிரும் போல் இருக்குது. ஒரே ஷாட் தான், நோ எடிட்டிங். <laughs> பார்த்தே ஆகணும் நீங்கள். டவரு நல்லா இருக்கு. வண்டி சத்தமெல்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கு. முதல்ல இருக்கிற மாதிரி இருந்ததா?
அதுக்காக ரொம்ப நைஸா இருக்கு.
நைஸாக இருக்குது இப்போ ஓட்டுறக்கு. நொகு நொகு நொகுன்னு போகுது மக்களை. 35,000 ரூபாயில சூப்பராக ஒரு கார் போகுது. இது எத்தனை வருது கிலோமீட்டர் ஓடும்? இனி நல்லா மெயின்டைன் பண்ணால் எத்தனை கிலோமீட்டர் ஓடும்?
2 லட்சம்.
2 லட்சம்.
2 லேக்.
2 லட்சம். ஹெட்டும் கூட பிரிக்க வேண்டியதில்லை.
கூட வேண்டிய.
ஆ? டேங்கப்பா, 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடுமாமா, பார்த்துக்குங்க. சூப்பர். ஒரு வண்டியை தூக்கி ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வண்டியை தூக்கிட்டு வந்து ஒரு 50,000 ரூபாய் செலவுன்னு போட்டிங்கனாலும் 1.5 லட்சம் ரூபாயில புது கார் மாதிரி பண்ணிடலாம். தேவையில்லாமல் 7 லட்சம் 8 லட்சத்துக்கு அடுத்து இன்சூரன்ஸ் கட்டிட்டு இருக்காதீங்க. புது வண்டி எடுத்தால் இன்சூரன்ஸ் எவ்வளோ கட்டணும்? இன்சூரன்ஸே வரும் இல்லையா? 8 லட்சம் 10 லட்சத்துக்கு அடுத்த இன்சூரன்ஸே 50,000 60,000 வரும் இல்லை ஃபுல் இன்சூரன்ஸ்?
வரும் வரும் வரும்.
ஒரு 3 வருஷம் இன்சூரன்ஸ் கட்டுற காசுல ஒரு காரே வாங்கிடலாம். இப்போ இதுக்கு தேர்ட் பார்ட்டி தானே போடும்?
Third party.
எத்தனை? 2000 சில்லறையா? இது 800 சிசி தானே இது?
3000.
3000.
3000 റുപ്യ വരും.
இது எத்தனை சிசி?
ഇത്
800ஆ, 1000ஆ, 1200ஆ? 1200னா 4700 ரூபா வரும். 4200 ரூபா வரும் இன்சூரன்ஸ்.
இது 7
800க்குள்ளே தான் இருக்கும். 800 சிசிக்குள்ளே தான் இருக்கும்.
சிசி.
800 சிசி இருந்தால் 2480 ரூபா. ஏன்னா நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம், அதனால நம்மளோட நம்ம பழைய மாடல் ஓமினி பேலியோ, பிஎட் பேலியோ ரெண்டெண்ணா.
நல்ல வண்டி
அதுதான் சொல்றேன், ஓம்னி நல்ல வண்டி, மாடல் ரொம்ப பழசு.
பழசா?
96.
96.
எப்போ?
96.
96 மாடல். ஆனா பாடி ஜைஜாண்டிக்கான பாடி. இப்போ வர்ற வண்டியோட பாடியெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது.
இல்ல இல்ல.
நல்லா வெயிட்டு. சிங்கிளா ஒரு ஆள் உட்காந்து போனாலும் அலாசாது
வண்டி.
இப்போ வர்ற வண்டியெல்லாம் நாலு பேர் உட்காந்துட்டு போனாலே காத்துக்கு அலாசு அப்படியே. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்குச்சு, அதனால அது கொடுக்கறது இல்லை.
கொடுக்க மனசு வருது.
எத்தனை தாட்டி வேணாலும் நானே மெக்கானிக்.
ஓ, நீங்க தான் மெக்கானிக்கா?
என் வண்டிக்கு. ஊருக்கெல்லாம் மெக்கானிக் இல்ல. என் வண்டி நானே பிரிக்கும், நானே பழகும், நானே மாட்டும். அவ்வளோதான் மேட்ரு. மெக்கானிக்கிட்டு கொடுத்தா அவன் பழகுறான் என் வண்டியை வச்சு.
அதுதான்.
எப்படி இந்த மாதிரி நல்லவங்க இருக்காங்க, டேலண்டான ஆளுங்க இருக்காங்க. ஆனா எல்லாரும் அப்படி இல்லை. இல்ல, எனக்கு வாச்ச மெக்கானிக்கு நான் என் வண்டியை வச்சு அவன் பழக ஆரம்பிச்சிட்டான்.
இல்ல இல்ல.
அதுக்கு நானே செலவு பண்ணி பழகிக்கிறேன், என் காசுல நீ பழகாத. எப்படி? அதனால நானே பழகி இப்பவும் பாரு, செட்டிங்கே இவர்கிட்ட கேட்டு தான் போகணும். அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் எப்படி வைக்கிறதுன்னு இப்போ தான் இவர்கிட்ட கேட்டிருக்கு. இனி போய் ஏதாவது டவுட்டுன்னா ஃபோன் நம்பர் கூப்பிட்டு, ஏட்டா இப்படி வருது, எப்படி அது திருப்புறதுன்னு கேட்டு அதையும் திருப்பிக்கணும். வேற வழி இல்லை. இப்போ போய் சுற்றியெல்லாம் வரணும் நம்ம.
Flyover, flyover.
ஏதோ ஒரு பிரச்சனையா? நான் இதை இது போடுறப்ப வந்திருக்கு.
ரோடு.
இந்த ரோடு இடிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்தது நான். கொச்சி டு சபரிமலை ரோடு இது இல்லை?
சபரிமலை.
இப்போ சீசன் டைம், கூட்டமே காணோம், வண்டியே போல.
ഉണ്ട് ഉണ്ട്, വണ്ടി വരുது. ബാക്കിൽ കണ്ടോ? രണ്ട് വണ്ടി வருது.
அது போல சபரிமலை வண்டி தானா?
Season time.
கொடுத்து எத்தனை வாரம் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு தம்பி?
இந்த வண்டி கொடுத்துட்டியா?
வண்டி கொடுத்து எத்தனை வாரம் ஆச்சு?
ஒரு வாரம் தான் இருக்கும்.
ஒரு வாரம்.
ஒரு வாரத்தில் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டாரு. ஆ? ஒரே வாரம் இதான் பாருங்க. அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓனரை பேட்டி எடுத்தல, ஒரு வாரம் இதான் பார்த்தா தம்பி தான் ஓனரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மெக்கானிக் ஷாப்போடைய ஓனர் அவரும் எடுத்த லேத் ஓனரையுமே அவரும் ஒரு வாரம் சொன்னார் ஒரு கார் பண்ணி கொடுக்குறக்கு. இதோ வந்த வண்டியும் ஒரு வாரத்தில் பண்ணி கொடுத்துட்டாங்க. எவிடன்ஸுக்கு விவரு கட்டிங் எல்லாம் கிடையாது, எடிட்டிங் எல்லாம் கிடையாது. ரியலாக நாங்கள் பேசிகிட்டு இருந்தது நீங்களே கேட்டிருக்கீங்க. ஸோ இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, தரமாக இருக்கிற வேலையை சர்வீஸை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். உங்கள் வண்டி வேணுனாலும் இங்கே வந்து பண்ணிக்கங்க. கண்ட பக்கம் விட்டுட்டு காசை செலவு பண்ணி பிரச்சனை சால்வ் ஆகாமல் சுற்றிட்டு இருக்காதீங்க. நான் இப்படி தான் இங்கே சரி பண்ணிக்கிறேன். ஓகேவா தம்பி? பேர் இருந்தா?
ஷாமில். ஷாமில், ஷாமில்.
ஷாமி, முகமது ஷாமி மாதிரி வெறும் ஷாமி.
முகமது ஷாமி.
முகமது ஷாமி தான். ஓகே, கல்ஃபில் இருக்காரு அவங்க மாமா. என்ன பண்ணிட்டு இருக்கு?
நான் degree third year.
Third year. என்ன படிப்பு?
BBA.
Bachelor of Business Administration தான், பிபிஏ. நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க?
ITI. ITI.
ITI mechanic.
Mechanic.
வருஷம்?
94.
94ல படிச்சது. நீங்க 94ல படிக்கையில எனக்கு 12வது வயசு. சரியா? ஆ? 94 படிக்கையில எனக்கு 12வது வயசு. உங்களுக்கு எத்தனை வருஷம் அனுபவம் இதுல?
എനിക്ക് ഇതിൽ 20 വർഷം കഴിച്ചാச்சு.
20 வருஷம் இதுல அனுபவம்.
20അല്ല, ഇതിൽ മൊത്തം. മൊത്തം എനിക്കിപ്പോ 48 വയസ്സ്.
ஆஹா, உங்களுக்கு 48 ஓகே. மெக்கானிக்கில் எத்தனை வருஷம் படிக்குதுன்னு கேட்டேன்.
30 വർഷമായിട്ട്.
30 வருஷம் அனுபவம்.
അനുഭവം.
நீங்க தான் இங்கே மெயின் இல்லையா?
ഞാൻ മെയിൻ.
எல்லா மெக்கானிக் ஒர்க் எல்லாமே, எல்லா வண்டியும் டெஸ்ட் பண்ணும் இல்லையா?
എല്ലാ വണ്ടി.
டாடா ஏசி கீசி எது வந்தாலும் ஓட்டும்.
എല്ലാ വണ്ടി.
சரி, அதாவது ரெடி பண்ணும், ஓட்டி டெஸ்ட் பண்ணு.
JCB, Hitachi എല്ലാം ഓട്ടും.
எல்லாம் ஓட்டும்.
ആ, JCB, Hitachi, എന്താ റോട്ടിൽ കൂടെ ഓടുന്ന എല്ലാ വണ്ടിയും.
ஆ. JCB உங்க வண்டியில் ரெடி பண்றீங்களா?
റെഡി பண்ணிருக்கோம்.
ஆ?
JCB, Hitachi എല്ലാ വണ്ടിയും റെഡി பண்ணிருக்கோம்.
இங்க இன்ஜின் நல்லா வேலை செய்து கொடுக்குது.
ചെയ്ത് കൊടുക്കും.
ஏன்னா என்னோட
വണ്ടിയിൽ നിന്ന് കൾട്ടി മാറ്റി കൊടുക്കും.
ஓஹோ, ஏன்னா என் தம்பி ஒருத்தன் இருக்கா அப்படி, அவனுக்கு தேவைப்படும் மாமா, அதுக்கு தான் கேட்டேன் நான். JCB ready பண்ண நம்ம தம்பி வச்சிருக்காப்ல இன்ஜின்.
JCB, Hitachi ഒക്കെ ഇല്ലേ, എല്ലാം വണ്ടിയിൽ നിന്ന് കൾട്ടി മാറ്റി കൊടുക്കും.
ஆ. அப்போ நாங்கள் அங்கிருந்து இங்கே எப்படி ஓட்டிட்டு வர்றது?
ഓട്ടിട്ട് വരെ വേണ്ട, ഇവിടെ പോയി അങ്ങ് പോയി സൈറ്റിൽ പോയിട്ട് റെഡി പണി കൊടുക്കും.
சைட்டில் போய் இன்ஜினே மாட்டோம்னா?
കൾട്ടി കൊണ്ടുവരും. ഇഞ്ചൻ കൾട്ടി കൊണ്ടുവരും.
கழட்டி கொண்டு வந்துடும்.
കൾട്ടി കൊണ്ടുവന്ന് ഇവിടെ റെഡി പണി കൊണ്ടുപോയി കയറ്റി സ്റ്റാർട്ട് പണി കൊടുക്കും.
ஓ, அங்கேயே வச்சு மாட்டி கொடுத்துட்டு வரோம். அதுக்கெல்லாம் எவ்வளோ வரும் ஒரு JCBக்கு?
JCB ഒക്കെ ഫുൾ JCB പണി എടുക്കണമെങ്കിൽ ഒരു 80, 85, 90 റുപ്യക്കുള്ള വരും.
85,000 ரூபா வரும்.
85,000 രൂപ വരും.
JCBக்கு.
JCBക്ക്.
அந்த ஹித்தாச்சி செயின் உள்ளதுக்கு?
ചെയിനുള്ളവർക്ക് അത് പല എഞ്ചിനും இருக்கு, പല എഞ്ചിനും പല റേറ്റ് இருக்கும்.
சும்மா ஒரு ஏதாவது ஒரு மாடல் சொல்லி என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க, பார்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகட்டும்.
ടാറ്റ ഹിറ്റാച്ചിയൊക്കെ വരുമ്പോൾ ഒരു 70 റുപ്യോളം വരും.
70 ரூபா வரும்.
ടാറ്റ ഹിറ്റാച്ചി.
டாடா ஹிட்டாச்சி.
കുമിൻസ് ഒക്കെ വരുമ്പോൾ 1 ലക്ഷം രൂപ വരും.
1 லட்ச ரூபா வருமா?
കൊബാൽക്കോ, യാൻമാർക്ക്, അങ്ങനത്തെ എഞ്ചിനൊക്കെ ഒരു ഒന്നിന്റെ കീഴെ വരും.
ஓஹோ, அதெல்லாம் தொட்டா 1 லட்சம் தான்.
1 ലക്ഷം രൂപ.
சரி, எல்லாம் செஞ்சு தான் நான் தேவை வச்சிருக்கிறவங்க. நான் வரையில இப்போ எப்படி இப்போ ரோடு கரெக்டாக வந்துருமாங்க?
ഏത്?
ആ, വിട്ടോളി.
வந்தாச்சா?
ഇല്ല, ഇല്ല,
ஸோ ஒரு வழியாக சுற்றி வந்தாச்சு. 15 நிமிஷம் ஒரு டெஸ்ட் டிரைவ், ஒரே ஷாட்டு போயிட்டே இருக்குது. வந்துட்டோம்னு நினைக்கிற பக்கம் வந்தாச்சு.
ஹலோ.
ஸோ உங்களுக்கு சபரிமலையிலேருந்து வர்ற இடம் பாலக்காடு பக்கம் வந்தீங்கன்னா ஹைவேஸ்லேருந்து இறங்குறதையும் பார்த்துக்குங்க. இப்போ கரெக்டாக போய் அந்த பேர்லேயே நிறுத்துறோம். அந்த பேர்லேருந்து எடுத்தோம், திருப்பி அந்த பேர்லேயே கொண்டு போய் நிறுத்துது. ஒரே ஷாட்டு. ஓகே, நோ எடிட்டிங், பக்காவாக கொண்டாய் நிறுத்துறோம். கரெக்டாக அந்த பேருக்கிட்டே நிறுத்துங்க, உங்கள் லேத்து பேருக்கிட்ட தான். சரியா?
கரெக்டாக அந்த பேர்லேயே கொண்டு போய் மறுபடியும் நிறுத்துவோம். இதோ வந்தாச்சு. எத்தனை கார் நிற்கிதுன்னு பாருங்க வரிசையா. அதுதானே? எஸ், அந்த பக்கம் போகணும். வண்டிக்கு அந்த பக்கம் போகணும். வண்டிக்கு அந்த பக்கம் போகணும். இங்கே நிறுத்தினாலும் சரி, நான் இறங்கி நடந்து போய் கூட எடுத்துக்கிறேன்.
வேண்டாம், வேண்டாம், நிறுத்தணும்.
போதில்ல?
போதும், போதும்.
அதோ பாருங்க, போன இடத்துக்கே திரும்பி வரேன்.
போர்டு.
Friends engineering. வண்டி உள்ளே போகுமில்ல? அங்கேயே போய் நிறுத்துங்க. அப்படியே நேராக நிறுத்துங்க. நான் இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் வேணால் அந்த பக்கம் கொண்டு போய்க்கிங்க, சரியா? நான் பேர் அப்படியே எடுக்கணும். பாருங்க, அப்படியே நிறுத்துங்க, அப்படியே நிறுத்துங்க. நான் காரை அந்த பக்கம், பேர் காரு ரெண்டையும் எடுக்கணும். Okay.
Okay, okay.
Wait a minute. நேயர்களே, ஐயம்மா, இங்கே லாக்க. இப்போ அந்த வேலை செஞ்ச காரையும் பார்த்துருங்க. உள்ளுக்குள்ள உட்காந்து பார்த்தீங்களா இந்நேரம் வரைக்கும், வெளியும் பாருங்க. So, Hyundai. Okay, full engine வேலை செஞ்சுருக்குது. சாரிண்ணா, பாருங்க, ஃபுல் இன்ஜின் வேலை செஞ்சுருக்குது. இதுதான் இடம், பார்த்துக்குங்க. ஓகே, ஃபோன் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு உங்களோட இன்ஜினுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. நீங்கள் கொண்டுட்டு வர முடியலனாலும் அவங்களே கொண்டுட்டு வந்து, அதாவது வந்தும் கூட ரெடி பண்ணி தர்றாங்க. ஸோ லேட்டஸ்ட் வண்டியிலேருந்து நம்மளை மாதிரி ஓல்டு மாடல் வண்டி வரைக்கும் இதாங்க பாருங்கள், ஜீப்பு அது இது ஓல்டு மாடல் வரைக்கும் இருக்குது. ஓகே, முடிச்சுக்கலாம். ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். GEMC மெக்கானிக்கை. நான் உங்கள் குரு, உங்கள் பவுன் அம்மாவுடன்.